வந்திருக்கோம்? பைனாப்பிள் கார்டன் வந்திருக்கோம். ஆ, இது வந்து விண்டர் முடிஞ்சு சம்மரில் இப்போ வந்து போய் பார்த்தோன்னா நல்ல வெயில் வேற, அவ்வளோ பைனாப்பிள்ஸ் இருக்காது. இதுக்குள்ளே ஜூ இருக்குது, ட்ரெயின் இருக்குது, ஓகேவா? ஆனால் இப்போ வந்து ரஷ் ஒன்றும் இல்லை. சாட்டர்டேயில் சண்டே ஹாலிடேஸில் தான் ரொம்ப ரஷ் இருக்கும். தெரியுதா? படா பைனாப்பிள் எவ்வளோ பெருசு இருக்காரு இல்லை? நல்லா கார்டன்ஸ் ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குல்ல, அருமையாக இருக்கு, நல்லா இருக்குல்ல, வெரி நைஸ். அண்ணாந்து பார்க்கும் உச்சி வெயில் அல்ல, ரொம்ப நல்லா இருக்கு, அருமையாக இருக்கு. வாங்க இதெல்லாம் பார்த்துட்டே போமா. வாங்க, வெரி குட். காட்டுக்குள்ளே திருவிழா. கன்னி பார்த்தீங்களா, உரம் எல்லாம் போட்டிருக்காங்க, எவ்வளோ நல்லா இருக்குல்ல. கன்னி பொண்ணு மணவிழா, ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. ஆ, வெரி நைஸ், சூப்பர். நல்லா இருக்கா? குட். அவ்வளோ நல்லா இருக்குல்ல. அதெல்லாம் நல்லா கண்ணு போட்டால், கண்ணாடி போட்டால் யாருன்னு தெரியாது நமக்கு அடையாளம். இப்போ வெயில் இல்லைல்ல, கேப் எடுத்துருவோம். நல்லா இருக்கு பாருங்க சுற்றி. ஆ, அவ்வளோ நல்லா இருக்குல்ல. பாக்கு மரங்கள், ஆ, ரொம்ப அருமையாக இருக்கு பாருங்க. ஆ, ஒரு அன்னாசி பழமே நம்ம சாப்பிட்ட மாதிரி இல்லை. வெரி நைஸ், ரொம்ப நல்லா இருக்குல்ல. அப்படியே சுற்றுனோம்னா அதுவும் சுற்றுது நம்ம கூட. நல்லா இருக்கு, வெரி நைஸ் இல்ல.